பண வரவு, அதிர்ஷ்டம், சுக்கிரவசியம் இது எல்லாமே நூறு சதவீதம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு ஏழு செடிகளை நம் வீட்டிற்கு முன்பாக வளர்த்தாலே போதும், பண வரவு வந்து கொண்டே இருக்கும். அதிர்ஷ்டம் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து கதவை தட்டும். அது மட்டும் அல்ல, சுக்கிரவசியம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நம்ம வீட்டில் வளர்க்கும் செடிகள் மனதிற்கு ஒரு சந்தோஷத்தை தரும் அப்படின்னாலும் சில செடி கொடிகளை பார்த்தாலே ஒருவித அமைதி நமக்கு நிலவும் அப்படிங்கிறது உண்மை. சில செடிகள் ஆன்மீக ரீதியாக பலனளிக்கக்கூடியது அப்படின்னாலும் செல்வ வளத்தையும் சேர்ந்து தரக்கூடியது அப்படிங்கிறது தான் உண்மையிலும் உண்மை. நம்ம வீட்டில் எந்தெந்த செடிகளை அதுவும் வீட்டுக்கு முன்பாக வளர்க்கலாம், அதிலும் குறிப்பாக இந்த ஏழு செடிகளை வீட்டிற்கு முன்பாக வளர்த்தால் பண வசியம் ஏற்பட்டு அதிர்ஷ்டம் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து கதவை தட்டி சுக்கிரவசியம் ஏற்படும், மகாலட்சுமி கடாட்சம் நம் வீட்டில் நிரந்தரமாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே வீட்டில் செடி வளர்க்கணும் அப்படின்னாலே எந்த செடி வளர்க்கணும், வளர்க்கக்கூடாது, எது வீட்டிற்கு முன்பாக வளர்க்கணும், எது வீட்டிற்கு பின்புறமாக வளர்க்கணும் அப்படிங்கிற குழப்பமும் சந்தேகமும் நிறைய பேருக்கு இருக்கும். அந்த சந்தேகத்திற்கான தெளிவு தான் இந்த பதிவு. வீட்டிற்கு முன்பாக, அதுவும் குறிப்பாக பண வசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த ஏழு செடிகளை வீட்டிற்கு முன்பாக வளர்த்து மகாலட்சுமி கடாட்சத்தை பெற்றுக்கொண்டு வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வாழலாம். அதில் முதலாவதாக என்ன செடி அப்படின்னு பார்த்தோன்னா வீட்டிற்கு முன்பாக வளர்க்கக்கூடிய மிக மிக முக்கியமான இந்த ஏழு செடிகள். முதலாவது பார்த்தோன்னா மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய மருதாணி செடியை வீட்டிற்கு முன்பாக வளர்ப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு லக்ஷ்மி கடாட்சத்தை நம் வீட்டிற்கு உள்ளாக வர வைப்பது அப்படிங்கிறதே பொருள்படுது. இரண்டாவது செடி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மாதுளை செடி. மகாலட்சுமிக்கு ரொம்பவே விருப்பமான அந்த மாதுளை செடியை நம் வீட்டிற்கு முன்பாக வளர்ப்பது ஒரு விதமான பாசிட்டிவ் வைப்ரேஷனை நம்ம வீட்டுக்குள் உண்டு பண்ணும். அது மட்டும் அல்ல, பண வசியத்தை ஈர்த்து கொடுக்கும் ஒரு செடியாகவே இந்த மாதுளை செடி பார்க்கப்படுது. மூன்றாவது செடியான பார்த்தோன்னா பூக்கள் செடியாக இந்த பவள மல்லியை ரொம்பவே ஒரு உன்னதமான பூவாகவே பார்க்கப்படுது. இந்த பவள மல்லி செடியை வீட்டிற்கு முன்பாக வைத்து பண வசியத்தை ஏற்படுத்தி நம் வாழ்வில் சகல சௌபாக்கியத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். நான்காவதாக செடி அப்படின்னு பார்த்தோன்னா ஒற்றை செம்பருத்தி. செம்பருத்தி அடுக்கு செம்பருத்தியும் இருக்குது, ஆனால் ஒற்றை செம்பருத்தி செடியை வீட்டிற்கு முன்பாக வளர்த்து அந்த செம்பருத்தி பூவை தினமுமே காலையில் எழுந்து நம்ம பார்ப்பதின் மூலம் நம் வாழ்வில் செல்வ செழிப்பை அதிகரித்து கொள்ளலாம் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. ஐந்தாவது செடி என்னன்னு பார்த்தோன்னா மல்லிகை செடி. அது கொடி இல்லாத மல்லிகையை செடியாக இருந்தால் ரொம்பவே சிறப்பு. கொடி வகைகளான மல்லிகை செடியை வீட்டிற்கு பின்புறமாக வளர்க்கலாம். மல்லிகை செடி கொடி வகையில் சேராத அந்த மல்லிகை செடியை வீட்டிற்கு முன்பாக வைத்து மகாலட்சுமியின் கடைக்கண் பார்வை பெற்றுக்கொண்டு சகல சௌபாக்கியத்தையும் வீட்டில் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்த செடி என்ன செடி அப்படின்னு பார்த்தோன்னா பாரிஜாத மலர் அப்படின்னு சொல்லப்படும் அந்த பாரிஜாத மலர் பொருந்திய அந்த செடியை வீட்டிற்கு முன்பாக வளர்ப்பது அப்படிங்கிறது மகாலட்சுமி கடாட்சத்தை நம் வீட்டில் பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்ல, சுக்கிரவசியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அந்த அற்புதமான செடி தான் இந்த பாரிஜாத செடி. அந்த செடியை நம் வீட்டிற்கு முன்பாக வளர்க்கலாம். அடுத்து ஏழாவது செடியாக பார்த்தோன்னா செண்பக மலர் அப்படின்னு சொல்லப்படும் அந்த செடியை வீட்டிற்கு முன்பாக வளர்த்து அந்த பூக்களில் கண் விழித்து அந்த மலர்களை நம் கைகளால் பறித்து தொடுத்து இறைவனுக்கு அர்ப்பணித்து நம் வீட்டில் சுக்கிரவசியத்தை ஏற்படுத்தி கொடுத்து செல்வ செழிப்பாகவும் சகல சௌபாக்கியத்தோடும் சந்தோஷமாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க, ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.